வணக்கம். ஜோதிடர் சேலம் உமாராணி. இன்றைய பதிவு சகட யோகத்தில் பாதிக்காத அமைப்பை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாங்க. ஏன்னா சகட யோகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டானே இது வந்து பாதிப்பு கொடுக்கக்கூடிய அமைப்பு, பிரச்சனை கொடுக்கக்கூடிய அமைப்பு. இந்த கிரகங்கள் தசாபுக்தி நடக்கும் காலங்களில் அந்த ஜாதகருக்கு வந்து ஏற்ற இறக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும், ஒரு நிலையாக இருக்காது அப்படின்னு நம் ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. ஏன்னா சகட யோகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் வண்டி சக்கரம் சுழவ சுழலுவது போல அமைப்பு அப்படின்னு நம் ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. அதாவது என்னன்னா, இப்போ வண்டி சக்கரம் வந்து சுழந்துக்கிட்டே இருக்கு இல்லைங்களா, இது வந்து இந்த மாதிரி தான் அமைப்பில் தான் இந்த சகட யோக அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு அவங்களுடைய திசா காலங்கள் இருக்கும். அதாவது ஏற்றம் இருந்துக்கிட்டே இருக்கும், அப்படியே இறக்கம், அது ஏற்ற இறக்கம் அந்த திசா காலங்களும் புக்தி காலங்களும் அந்த ஜாதகர் இருந்துக்கிட்டே இருக்கும். சீராக பணவரவு இருந்துச்சுன்னா டக்குன்னு அப்படியே நின்று அப்படியே பணவரவு கொஞ்சம் நின்று அந்த பிரச்சனை கொடுக்கக்கூடிய அமைப்பு. இந்த மாதிரி ஒரே மாதிரி இருக்காது, பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்கும் அவங்களுடைய திசா காலங்களில், ஏற்றத்தாழ்வு இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பே இந்த கிரக அமைப்பாகும். சகட யோக அமைப்பு இருந்துட்டால் அந்த ஜாதகருக்கு இந்த மாதிரி தான் அமைப்பு இருக்கும் அப்படின்னு. இப்போது இந்த மாதிரி அமைப்பு இருக்குது அப்படின்னா எல்லாருக்குமே அந்த மாதிரி இருக்கா அப்படின்னா அப்படி கிடையாதுங்க. ஒரு சிலருக்கு வந்து இந்த சகட யோகம் வந்து இந்த மாதிரி அமைப்பு கொடுத்துருக்கு. ஆனால் ஒரு சிலருக்கு வந்து அந்த சகட யோக அமைப்பு இருந்து அவங்களுடைய திசா காலங்களில் நல்ல யோகமாகவும் பேசியிருக்கு. அது எந்த மாதிரி அமைப்பு இருந்தால் இந்த சகட யோக அமைப்பு இருந்தாலும் அவங்களுக்கு பாதிக்காமல், பிரச்சனை எதுவும் கொடுக்காம, ஏற்றத்தாழ்வும் இல்லாமல் ஒரே மாதிரியான ஒரு வளர்ச்சி இருந்துக்கிட்டே இருக்கக்கூடிய அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டால் இந்த சகட யோகம் இருந்தாலும் அவங்களுக்கு மேலே மேலே வசதி வாய்ப்பு கொடுக்கக்கூடிய அமைப்பெல்லாம் எந்த மாதிரி இந்த கிரக அமைப்பு இருக்கும் பட்சத்தில் அது வந்து பாதிக்காத அமைப்பு அப்படின்னு பார்க்கலாங்க. சரி, இப்போ சகட யோகம் என்றால் என்ன, அது எந்த மாதிரி கிரகம் அமைப்பு இருந்தால் எந்த கிரகங்கள் தரக்கூடிய அமைப்பு இந்த சகட யோக அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா குருவும் சந்திரனும் தரக்கூடிய அமைப்பே சகட யோக அமைப்பாகும். இப்போ குரு பகவான் பாருங்க எந்த மாதிரி அமைப்பில் இருக்கணும் அப்படின்னா, குருவிற்கு வந்து சந்திரன் வந்து ஆறு எட்டு பன்னிரெண்டாக இருக்கும் பட்சத்தில் இது சகட யோகமாகும். இந்த சகட யோகம் இருக்கிறவங்களுக்கு ஒரே மாதிரி வாழ்க்கை நேர வாழ்க்கை அமைப்பு அமையாது, ஏற்றத்தாழ்வு இருந்துக்கிட்டே இருக்கும். இது வண்டி சக்கரம் சுழலக்கூடிய அமைப்புண்ட கொண்ட கிரக அமைப்பாகும் அப்படின்னு நம் ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. சரிங்களா? இப்போ வந்து இந்த சகட யோக அமைப்பில் வந்து இன்னொரு அமைப்பும் உண்டுங்க. என்ன அப்படின்னா, இப்போ குருவிற்கு சந்திரன் வந்து ஆறாம் இடத்துலையோ எட்டாம் இடத்துல இருந்தால் மட்டும்தான் இது சகட யோகமாகவும் தோஷமாகவும் பேசுங்க. சரிங்களா? இப்போ குருவிற்கு பன்னிரெண்டாம் இடத்துல சந்திரன் இருப்பது அப்படின்னு எடுத்துக்கிட்டால் இது வேறு விதமான யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அதாவது அது என்ன அப்படின்னா, சந்திரனுக்கு வந்து அது இரண்டாம் இடமா வந்துடும். அதாவது குருவுக்கு வந்து பன்னிரெண்டாம் இடமா எடுத்துக்கிட்டா இப்போ குருவுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சந்திரன் இருப்பது. இந்த அமைப்பை அப்படியே திருப்பி போட்டு பாருங்க. சந்திரனுக்கு இரண்டாம் இடத்துல குரு சுப கிரகம் இருப்பது, இது என்ன யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா இது வந்து சுனபா யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புங்க. இந்துவுக்கு சந்திரனுக்கு இரண்டாம் இடத்தில் சுப கிரகங்கள் இருக்கும் பட்சத்தில் இது சுனபா யோகத்தை தரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால இது வந்து வேற விதமான யோகத்தையும் கொடுக்குது அப்படிங்கிறதுனால இது வந்து பாதிக்காத அமைப்பு. அதாவது குருவுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சந்திரன் நின்றிருந்தாலும் சந்திரனுக்கு இரண்டாம் இடத்தில் குரு வரும் அமைப்பு அப்படிங்கிறதுனால இது வந்து சுனபா யோக அமைப்பில் வர்றதுனால இந்த இந்த ஒரு அமைப்பை விட்டுறணும். சரிங்களா? இப்போ வந்து என்ன சகட யோக அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா குருவுக்கு சந்திரன் வந்து ஆறாகவும் ஆறு ஆறு எட்டா அமைப்பாக இருக்கும் பட்சத்தில் இது சகட யோகமாகவும் தோஷமாகவும் பேசக்கூடிய அமைப்பு. சரிங்களா? இப்போ வந்து யோகமாக பேசணும், பாதிக்காத அமைப்பு, அந்த உங்களுடைய திசா காலங்களில் பாதிக்காத அமைப்பு இருக்கணும் அப்படின்னா இந்த சகட யோகத்தில் எந்த மாதிரி அமைப்பு இருந்தால் குருவுக்கு சந்திரன் ஆறு எட்டாக இருந்தாலும் அது யோகமாக பேசணும் அப்படின்னா இது எந்த மாதிரி அமைப்பு அப்படின்னா குரு பகவானுக்கும் சந்திர பகவானுக்கும் வீடு கொடுத்த கிரகமும் கால் கொடுத்த அதாவது சாரநாதனும் எந்த நிலையில் இருக்காங்கன்னு பாருங்கள். அதாவது குரு பகவானும் சந்திர பகவானும் ஆறு எட்டாக நின்று இருந்தாலும் பாதிக்காத அமைப்பை பற்றி இப்போ சொல்கிறேன். இப்போ பாதிக்காத அமைப்பு அப்படின்னு எடுத்துட்டா குரு பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகமும் சாரநாதனும் அதே போல் சந்திர பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகமும் சாரநாதனும் வந்து பாதிக்காமல் பலமாக எந்த விதத்திலும் பாதிக்காமல் பலமாக நின்றிருக்கும் பட்சத்தில் இது சகட யோகமாக பேசாமல் சகட அதாவது யோகமாக பேசக்கூடிய அமைப்பு, தோஷமாக பேசாத அமைப்பாக இருக்குங்க. அதாவது சந்திரனுக்கு வீடு கொடுத்தவரும் கால் கொடுத்தவரும் குரு பகவானுக்கு வீடு கொடுத்தவரும் கால் கொடுத்தவரும் வந்து பாதிக்காத நல்ல அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் இப்போ சந்திரனுடைய திசை நடந்தாலும் சரி குருவுடைய திசை நடந்தாலும் சரிங்க, இது சகட யோகமாக பேசி நல்ல பொருளாதார வளர்ச்சியும் மேலே மேலே வசதி வாய்ப்பு கொடுக்கக்கூடிய அமைப்பு, பிள்ளைகளால் வளர்ச்சி, தாய் தந்தைய தாயால் அந்த முன்னேற்றம் கொடுக்கக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரி எல்லாமே நல்ல பலனாக அந்த ஜாதகத்துக்கு உண்டான அமைப்பு, அந்த கிரகத்துடைய காரகத்துக்கு உண்டான பலனும் முழுமையாக கொடுக்கும். அந்த லக்னத்துக்கு அந்த குரு பகவானும் சந்திர பகவானும் என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்காங்களோ அதுக்குண்டான காரகமும் அந்த முழுமையாக அந்த கிரகங்கள் தன்னுடைய திசா காலங்களை கொடுக்குங்க. பிரச்சனை தராத அமைப்பு இந்த சகட யோக அமைப்பாகும். குருவும் குருவுக்கும் சந்திரனுக்கும் வீடு கொடுத்தவரும் கால் கொடுத்தவரும் பாதிக்காத இருக்கும் பட்சத்தில். சரிங்களா? இது வந்து யோகமாக பேசக்கூடிய அமைப்பு. அடுத்தது வந்து அந்த குரு பகவானும் சந்திர பகவானும் ஆறு எட்டாக நின்று இருந்தாலும் சரிங்க, அவங்க வந்து ஆட்சியாகவோ உச்சமாகவோ நின்றிருக்கும் பட்சத்தில் ஆறு எட்டாக இந்த மாதிரி நின்றிருந்தாலும் அந்த ப அந்த கிரகங்கள் ஆட்சியாக உச்ச. உதாரணத்துக்கு பாருங்கள், குரு பகவான் தனுசுல ஆட்சி பெற்று நின்று சந்திர பகவான் அந்த குருவுக்கு ஆறாம் இடமான ரிஷபத்தில் வந்து உச்சம் பெற்று நின்றிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. இது ஒரு சகட யோக அமைப்பு வந்துடும் இல்லைங்களா? அதே போல் சந்திர பகவான் பாருங்கள், கடகத்தில் இருந்தாலும் எட்டாம் இடம் அமைப்பாக வந்துடும். சரிங்களா? அதாவது குரு தனுசுல இருக்கு இருக்கும் பட்சத்தில் அந்த சந்திர பகவான் பாருங்கள் போய் ரிஷபத்திலேயோ அல்லது கடகத்திலோ இருக்கும் பட்சத்தில் இந்த சந்திர பகவான் ஆட்சியும் உச்சமும் இருக்கக்கூடிய அமைப்பு. இந்த மாதிரி கிரக அமைப்பில் அந்த சந்திர பகவானும் குரு பகவானும் ஆறு எட்டாக நின்றிருந்தாலும் அவங்களுடைய திசா காலங்களை யோகமாக பேசக்கூடிய அமைப்பு. அல்லது குரு பகவான் உச்சம் பெற்று கடகத்தில் நின்றிருந்தாலும் சந்திர பகவான் தனுசுல இந்த தனுசு ராசியில் நின்றிருந்தாலும் இது வந்து ஆறு எட்டாக வரக்கூடிய அமைப்பு. அதாவது குருவுக்கு ஆறாம் இடத்துல இந்த மாதிரி அமைப்பில் வந்துடும் சந்திரன் இந்த மாதிரி இடத்துல வந்துடும் போது இது வந்து பரிவர்த்தனை யோக அமைப்பில் வந்துடுது. அப்படிங்கிறதுனால இதுவும் யோகமான அமைப்பு தான், இது தோஷமாக பேசாத அமைப்பு. சரிங்களா? குரு நின்ற கடகத்தில் குரு பகவான் நின்றிருக்கும் பட்சத்தில் அந்த குருவுக்கு ஆறாம் வீடான தனுசு ராசியில் சந்திரன் பகவான் நின்றிருந்தாலும் இது பரிவர்த்தனை யோக அமைப்பில் வந்துடுறதுனால இந்த கிரக அமைப்பும் யோகமாக பேசும். சரிங்களா? இந்த மாதிரி சகட யோக அமைப்பில் இருக்குது அப்படின்னா இதெல்லாம் யோகமாக பேசக்கூடிய அமைப்பு தாங்க, பாதிக்காத அமைப்பு. சரிங்களா? இந்த அமைப்பெல்லாம் சகட யோகம் இருக்கும் பட்சத்தில் பாதிக்காத அமைப்பு. அதே வந்து பாதிக்கக்கூடிய சகட யோகம் அப்படின்னு எடுத்துட்டா அந்த குரு பகவானும் சந்திர பகவானும் பாருங்க ஆறு எட்டாக இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு வீடு கொடுத்த கிரகங்களும் சாரம் கொடுத்த கிரகங்களும் நீச்சமாகவோ வக்கரமாகவோ அல்லது அந்த லக்னத்துக்கு வந்து பாவ கிரகங்களாக இருக்கும் பட்சத்தில், அதாவது அவங்களுக்கு வீடு கொடுத்தவங்களும் சாரம் கொடுத்தவங்களும் அந்த லக்னத்துக்கு பாவ கிரகங்களாக இருக்கும் பட்சத்தில் இந்த மாதிரி பாதிக்கப்பட்டு இருக்கும் பட்சத்தில், அப்புறம் அவங்க ஆறு எட்டாக இருக்கிறாங்க இல்லைங்களா, ஆறு எட்டாக குரு பகவானும் சந்திர பகவானும் நின்றுருக்காங்க இல்லைங்களா, அந்த அமைப்பில் இருந்தும் அவங்க லக்னத்துக்கும் மறைந்து இருக்கக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரி அமைப்பிலலாம் இருக்கும் பட்சத்தில் தான் இது வந்து சகட தோஷமாக பேசி அவங்களுடைய திசா காலங்களை ஏற்ற இறக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு நிலையில் இருக்க மாட்டாங்க. கொஞ்ச நாள் நல்லா இருந்தால் கொஞ்ச நாள் வந்து பிரச்சனையும் சந்திச்சுட்டே இருக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதிரிலாம் வந்துருங்க. அந்த கிரகங்கள் வந்து ஆறு எட்டாக, அதாவது குரு பகவானும் சந்திர பகவானும் ஆறு எட்டாக இருந்தாலும் இந்த மாதிரி அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் அது சகட தோஷமாக பேசி பிரச்சனை கொடுக்கக்கூடிய அமைப்பாக அவங்க திசா காலங்களில் இருக்கும். ஆனால் நான் மேலே சொன்ன மாதிரி குரு பகவான் வந்தும் சந்திர பகவானுக்கும் வந்து வீடு கொடுத்தவங்களும் சாரம் கொடுத்தவங்களும் வந்து நல்ல பலமாக இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு வந்து திசா காலங்களை சகட யோக அமைப்பில் இருந்தாலும் திசா காலங்களை யோகமாக பேசும், தோஷமாக பேசாது. அல்லது குரு பகவானும் சந்திர பகவானும் ஆட்சியாக உச்சமாக இந்த மாதிரி அமைப்பில் ஆறு எட்டாக நின்று இருந்தாலும் இது சகட யோகமாக தான் பேசுமே தவிர தோஷமாக பேசாதாங்க. இப்போ சகட யோக அமைப்பு அப்படின்னா குருவுக்கு சந்திரன் ஆறு எட்டாக இருக்கும் பட்சத்தில் இந்த இந்த மாதிரி அமைப்பெல்லாம் இருக்கும் பட்சத்தில் அவங்களுடைய திசா காலங்களை மிகுந்த யோகத்தை தான் தருமே தவிர தோஷத்தை செய்யாது அமைப்பாகும். நன்றி, வணக்கம்.